பாண்டியனோட நாக்கில் உட்காந்து ஆடுற ஏழரை சனி, முன்னாள் காதலனை பார்த்து ஆத்திரம் அடைகிற ராஜி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மீனா ஆசை ஆசையாக செந்திலுக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் அதோட விலை அதிகம் அப்படிங்கிறதுனால பாண்டியன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் மீனா கஷ்டப்படும்படியாக வந்துட்டு பேசிட்டாரு. இதனால் சோகமான மீனா ரூமுக்குள்ளே போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது ரூமுக்குள்ளே வந்த செந்தில் மீனாவை ஆறுதல் படுத்துகிற விதமாக பேசுகிறாரு. ஆனால் மீனா, எனக்கு மாமா சொன்னது கூட வருத்தமாக தெரியல, ஏன்னா மாமா இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிறது நான் ட்ரெஸ் எடுக்கும் போதே ஒரு மனநிலைக்கு நான் வந்துட்டேன். ஆனால் மாமா அவ்வளோ தூரம் பேசும்போது எனக்கு சப்போர்ட் பண்ணி கதிர், ராஜி, தங்கமயில் கூட வாயை திறந்த மாமா கிட்ட பேசும்போது நீ ஏன் எதுவுமே பேசாமல் வாயை மூடிக்கிட்டு இருந்த, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ எனக்காக அந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டாக நின்று பேசியிருந்தா நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுறாங்க. ஆனால் செந்தில், எனக்கு புரியுது, நான் இத்தனை வருஷங்களாக அப்படியே பழகிட்டேன், திடீர்னு என்னால் அப்படியெல்லாம் பேச முடியாது, நீ என்ன தப்பாக நினைக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாவை சமரசமும் பண்ணிடுறாரு செந்தில். மீனாவும் இது பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப டேக் it ஈஸியாக அதை எடுத்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் செந்தில எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அடுப்பங்கரைக்கு வராங்க. வந்ததும் கோமதி, ராஜி, தங்கமயில் சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து செந்திலுக்காக பூஜை பண்ணுறாங்க. அத்தோட மாமா பேசுறத நீ தப்பாக நினச்சிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா கோமதி மீனா கிட்ட பேசியும் புரிய வைக்கிறாங்க. அப்போ மீனா, நான் எதை பற்றியும் யோசிக்கலை, நான் அதை அப்போவே மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே செந்தில் வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் செந்தில் ஒரு பெரிய ஆஃபீஸர் மாதிரி ட்ரெஸ் பண்ணி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து நிற்கிறாரு. அப்படி செந்தில் வந்ததை பார்த்ததும் மொத்த பேருமே சந்தோஷப்பட்டுட்டாங்க. பாண்டியனுக்குமே அந்த சந்தோஷம் இருக்குது. ஆனால் அதை வெளியே காட்டிக்காம ஒழுங்காக படித்து எழுதுனாலே போதும், இதுக்கு தேவையில்லாமல் இந்த ட்ரெஸ் தான் போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் செந்திலையும் மீனாவையும் நோகடிச்சு பேசிட்டாரு. அதுக்கப்புறமா செந்திலை கூட்டிக்கிட்டு மீனா எக்ஸாமுக்கு கிளம்பிட்டாங்க. அடுத்ததாக பழனிசாமி அண்ட் பாண்டியனோட கடைக்கு போகும்போது க அங்கே கடையில் உட்காந்துட்டு இருந்த மீனாவோட அப்பாவை பார்த்ததும் பாண்டியன் பார்த்தீங்கன்னா போய் பேச போகிறாரு. பாண்டியன் பேச வராரு அப்படிங்கிறது தெரிஞ்சதும் மீனாவோட அப்பா அவரை உதாசீனப்படுத்தி அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே பாண்டியன், என் பையன் அரசாங்க உத்தியோகத்தில் சேர்ந்துடுவான், அவன் இன்னைக்கு எக்ஸாம் எழுத போகிறான், நிச்சயம் அவனுக்கு வேலை கிடைச்சிடும், அப்போது என்னுடைய மகள் என்னுடைய மருமகள்னு சொல்லிட்டு நீங்கள் உறவு கொண்டாடிட்டு வருவீங்க, கண்டிப்பாக இது நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனாவோட அப்பா கிட்ட சவால் விட்டு பேசுகிறாரு பாண்டியன். இதை கேட்ட மீனாவோட அப்பா, முதல்ல பரீட்சை எழுதிட்டு வரட்டும், அதுக்கப்புறமா பாஸ் ஆகி வேலையில் சேரும்போது இவ்வளோ தூரம் நீ பேசு அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை நக்கலாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் இதே பெருமை இவ்வளோ நம்பிக்கை மகன்கள் மேலே இருக்குது அப்படின்னா அதை அவங்க முன்னாடி காமிச்சா இன்னமும் நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு அவங்க முன்னாடி அவங்கள மட்டம் தட்டி பேசுகிறதும் வெளியாட்கள் கிட்ட பெருமையாக பேசுகிறதையும் பார்க்கும்போது பாண்டியனோட நாக்கில் ஏழரை சனி உட்காந்துட்டு தாண்டவம் ஆடுறது போல தெரியுது. ஆனாலும் பாண்டியன் சொன்னதுக்காகவாச்சும் நிச்சயம் செந்தில் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி மீனாவோட அப்பா முகத்தில் கரிய பூசணும்.
அடுத்ததாக ராஜி பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போகிறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே ராஜியை காதலிக்கிறதா சொல்லி கல்யாணம் வரைக்குமே கூட்டிகிட்டு போயிட்டு மொத்த நகையையும் பணத்தையும் ஆட்டையை போட்ட அந்த முன்னாள் காதலனை எதேர்ச்சியாக பார்க்குறாங்க ராஜி. ஏற்கனவே முன்னாள் காதலனை கண்டுபிடிச்சி அவன்கிட்ட இருக்கிற நகையையும் பணத்தையும் திருப்பி வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ராஜி முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அதில் ஃபெயிலியர் ஆகி போனதுனால கதிர் அதை விட்டுட்டு படிப்பில் கவனம் செலுத்த சொன்னார். இப்போ மறுபடியும் ஏமாத்திட்டு போனவனை பார்த்ததும் ராஜி ஆத்திரம் அடைகிற அளவுக்கு உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிட்டாங்க. அந்த வகையில் இப்போ மறுபடியும் ராஜியோட கண்ணில் அவர் சிக்கியிருக்கிறாரு. ஸோ இனி இந்த நபர் மூலியமாக ராஜியோட அப்பாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பழைய உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டோர்ஸ் கரை இன்னமும் கூட கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ எனவே இனி நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.